வடமாகாண காணி தொடர்பான வர்த்தகமானியை மீளப் பெற்றது அரசாங்கம். குடியகல்வு திணைக்கள உதவி கட்டுப்பாட்டாளர் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில். அரசாங்கம் முன்னாள் அமைச்சர்கள் நாற்பது பேரை கைது செய்ய உள்ளது. விமல் வீரவன்ச தெரிவிப்பு. அரச சேவையில் பதினையாயிரத்தி எழுபத்தி மூன்று வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவை அனுமதி. போலந்து நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் நாளை நாட்டிற்கு. போலந்து நாட்டின் வெளிவிவகார அமைச்சர் ராடோஸ்வரன் சிகோர்சி நாளை முதல் எதிர்வரும் முப்பத்தி ஓராம் திகதி வரை இலங்கைக்கு உத்தியோகபூர்வ விஜயத்தை மேற்கொள்ளவுள்ளார். வெளியுறவு மற்றும் பாதுகாப்பு கொள்கைக்கான ஐரோப்பிய ஒன்றியத்தின் உயர் பிரதிநிதியும் ஐரோப்பிய ஆணைக்குழுவின் துணைத் தலைவருமான காஜா கல்லாஸை பிரதிநிதித்துவப்படுத்தி அவர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இந்த விஜயத்தின் போது அவர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோரை சந்தித்து இலங்கைக்கும் ஐரோப்பிய ஒன்றியத்துக்கும் இடையிலான நீண்டகால ஒத்துழைப்பை வலுப்படுத்தும் நோக்கில் கலந்துரையாடல்களை நடத்துவார் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. அவருடன் ஐரோப்பிய ஒன்றியம் மற்றும் போலந்தின் வெளிவிவகார அமைச்சின் சிரேஷ்ட அதிகாரிகளும் இலங்கை வரவுள்ளனர். வடமாகாண காணி தொடர்பான வர்த்தகமானியை மீளப் பெற்றது அரசாங்கம். வடமாகாண காணி தொடர்பான வர்த்தகமானி அறிவித்தலை அரசாங்கம் மீளப் பெற்றுள்ளது. அரசாங்கத்தினால் காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் நான்காம் பிரிவின் கீழ் இருபத்தி எட்டு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் திகதியிடப்பட்டு இரண்டாயிரத்தி நானூற்றி முப்பது இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தகமானி அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராதுவிடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வர்த்தகமானி அறிவித்தல் தொடர்பில் தமிழ் அரசியல் கட்சிகளின் பிரதிநிதிகள் கடுமையான எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்ததுடன் அதனை உடனடியாக வாபஸ் பெறுமாறும் வலியுறுத்தியிருந்தனர். இந்த நிலையில் வடமாகாண காணி தொடர்பான வர்த்தகமானி அறிவித்தலை அரசாங்கம் மீளப் பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கம் முன்னாள் அமைச்சர்கள் நாற்பது பேரை கைது செய்யவுள்ளது. விமல் வீரவன்ச தெரிவிப்பு. ஜனாதிபதி செயலகம் எதிர்வரும் நாட்களில் கைது செய்யப்பட வேண்டிய நாற்பது அரசியல்வாதிகளின் பட்டியலை வெளியிட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
கிரு தொலைக்காட்சிக்கு வழங்கிய நேர்காணலின் போது முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச இது தொடர்பில் அறிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகளான மகிந்த ராஜபக்ச, ரணில் விக்ரமசிங்க ஆகியவர்களின் ஆட்சி காலத்தில் இருந்த அரசியல்வாதிகளின் பெயர்கள் இந்த பட்டியலில் இருப்பதாக அவர் தெரிவித்துள்ளார். மேலும் இந்த கைது நடவடிக்கைகளின் பின்னணியில் இருந்து செயற்படும் ஒரு நிறுவனத்தின் பணிப்பாளர் ஒருவர் குறித்த பட்டியல் தொடர்பான மேலதிக நடவடிக்கை வழிமுறைகளை பெற்றுக்கொள்ள தவறாமல் ஜனாதிபதி செயலகத்துக்கு சென்று வருவதாகவும் முன்னாள் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி விமல் வீரவன்ச, காஞ்சன விஜேசேகர மற்றும் ரமேஷ் பத்திரன ஆகியோரின் பெயர்கள் கைது செய்யப்பட வேண்டிய நாற்பது பேரின் பட்டியலில் இருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். முன்னாள் அமைச்சர் மகிந்தானந்த அலுத்கமகே இந்த பட்டியலில் ஊடாகவே கைது செய்யப்பட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெறுபேறுகளுக்கு பிறகு இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டதாக அவர் தெரிவித்தார். ஏற்கனவே வழங்கிய வாக்குறுதிகளின்படி ஊழல் குற்றச்சாட்டுகள் தொடர்பாக எவரையும் கைது செய்யாமையின் காரணமாகவே கடந்த தேர்தலில் வாக்குகளை இழந்ததாக அரசாங்கம் கருதுகின்றது எனவும் விமல் வீரவன்ச குறிப்பிட்டுள்ளார். குடியகல்வு திணைக்கள உதவி கட்டுப்பாட்டாளர் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி வரை விளக்கமறியலில். கெகில்பத்திர பத்மே என்பவருக்கு போலி கடவுச்சீட்டு வழங்கிய குற்றச்சாட்டில் கைதான குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள உதவி கட்டுப்பாட்டாளர் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. வெளிநாட்டில் உள்ள ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்களான கெகல்பத்திர பத்மேவுக்கு போலி கடவுச்சீட்டை தயாரித்து வழங்கிய குற்றச்சாட்டில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவர் இன்று கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்டு கொழும்பு நீதவான் நீதிமன்றில் இன்று முன்னிலைப்படுத்தப்பட்ட போதே நீதிமன்றம் அவரை விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டது. கைது செய்யப்பட்ட அதிகாரி கைரேகைகள் இல்லாமல் கெகில்பத்திர பத்மேவின் கடவுச்சீட்டை தயாரித்தவர் என சந்தேகிக்கப்படுவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. கெகில்பத்திர பத்மேவுக்கு போலி கடவுச்சீட்டை தயாரிக்க முயன்ற இரண்டு சந்தேக நபர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டனர். இது தொடர்பான விசாரணையில் இருவரும் கெகில்பத்திர பத்மேவின் படத்தை வாட்ஸ்அப் மூலம் பெற்று அதனை அதனை திருத்தி கடவுச்சீட்டு தயாரிப்புக்காக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்துக்கு அனுப்பியுள்ளமை தெரிய வந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குற்ற கும்பல் உறுப்பினர் கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையுடன் தொடர்புடையவர் என கூறப்படும் கெகல்பத்திர பத்மே இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டில் பெறப்பட்ட கடவுச்சீட்டை பயன்படுத்தி இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டில் வெளிநாடு சென்றுள்ளார். கடந்த ஆண்டு அந்த கடவுச்சீட்டு காலாவதியாகியுள்ளதாக விசாரணைகளின் போது தெரிய வந்துள்ளது.
விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு சொந்தமான சொகுசு வேனை அனுமதியின்றி பயன்படுத்திய சாரதி கைது. விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு சொந்தமான சொகுசு வேன் ஒன்றை தனிப்பட்ட தேவைகளுக்காக பயன்படுத்தியதாக கூறப்படும் சாரதி ஒருவரை காவல்துறையினர் கைது செய்துள்ளனர். குறித்த அமைச்சின் போக்குவரத்து பிரிவினால் அளிக்கப்பட்ட முறைப்பாட்டுக்கமைய அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரான சாரதி அண்மையில் விளையாட்டுத்துறை அமைச்சுக்கு சென்று சொகுசு வேனை எடுத்துக்கொண்டு காரியாலய அலுவலுக்காக வெளியில் செல்வதாக பாதுகாப்பு அதிகாரிக்கு தவறான தகவலை வழங்கி சென்றுள்ளார். இரண்டு நாட்களுக்கு பின்னர் வேன் திரும்ப கொண்டு வரப்பட்டதாகவும் அவர் சில நாட்கள் விடுமுறை எடுத்திருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்த நிலையில் நேற்று அவர் பணிக்கு திரும்பியவுடன் காவல்துறையினர் குறித்த சாரதியை கைது செய்துள்ளனர். இந்த வேன் ஏதேனும் குற்றத்துக்கு பயன்படுத்தப்பட்டதா அல்லது வேறு நோக்கத்துக்காக பயன்படுத்தப்பட்டதா என்பது குறித்து விசாரணைகள் முன்னெடுத்துள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. மே மாதம் முப்பதாம் திகதிக்குள் உள்ளூராட்சி மன்றங்களின் அனைத்து உறுப்பினர்களதும் பெயர்களை சமர்ப்பிக்குமாறு அறிவித்தல். உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட அனைத்து உறுப்பினர்களின் பெயர்களையும் மே மாதம் முப்பதாம் திகதி நள்ளிரவுக்கு முன்னர் சமர்ப்பிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த பெயர் பட்டியலை சம்பந்தப்பட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரிகளிடம் சமர்ப்பிக்குமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. அதன்படி அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்களுக்கு தேர்தல் ஆணைக்குழு வர்த்தகமானி ஊடாக இந்த அறிவித்தலை விடுத்துள்ளது. அரச சேவையில் பதினையாயிரத்தி எழுபத்தி மூன்று வெற்றிடங்களை நிரப்புவதற்கு அமைச்சரவை அனுமதி. அரச சேவைக்கான ஆட்சேர்ப்பு செயற்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் ஆளணி முகாமைத்துவத்துக்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் விதந்துரைகளை அமுல்படுத்துவதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போது வெகுசன ஊடக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். அரச சேவைக்கான ஆட்சேர்ப்பு செயன்முறையை மீளாய்வு செய்தல் மற்றும் ஆளணி முகாமைத்துவத்துக்காக பிரதமரின் செயலாளர் தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டது. மீளாய்வு செய்த இந்த குழு இரண்டு அறிக்கைகளை பிரதமரிடம் கையளித்திருந்தது. அந்த அறிக்கைகளூடாக பதினெட்டு நிரல் அமைச்சுக்கள், நான்கு மாகாண சபைகள் மற்றும் இரண்டு விசேட செலவு அலகுகளில் நிலவும் பதினையாயிரத்தி எழுபத்தி மூன்று வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கு விதந்துரை செய்யப்பட்டுள்ளது. அதற்கமைய குறித்த அறிக்கை மூலம் விதந்துரை செய்யப்பட்ட ஆட்சேர்ப்புகளை மேற்கொள்வதற்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
கடற்படையினர் தாக்கியதாக கிளிநொச்சி கடற்தொழிலாளர் ஒருவர் மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடு. கடற்படையினரால் தாக்கப்பட்டதாக கூறப்படும் கிளிநொச்சி கண்டாவளை பகுதியைச் சேர்ந்த கடற்தொழிலாளர் ஒருவர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவில் முறைப்பாடொன்றை பதிவு செய்துள்ளார். கிளிநொச்சி கண்டாவளை பேப்பாரப்புட்டிக்கு கடற்தொழிலுக்கு சென்ற குறித்த நபர் கடந்த இருபத்தி ஓராம் திகதி கடற்படையை சேர்ந்த சிலரால் கடுமையாக தாக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்து தங்களுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய சம்பவ இடத்துக்கு சென்ற தர்மபுரம் காவல்துறையினர் குறித்த நபரை மீட்டு தர்மபுரம் வைத்தியசாலையில் அனுமதித்துள்ளனர். பின்னர் அவர் அங்கிருந்து மேலதிக சிகிச்சைக்காக கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான முறைப்பாட்டை தர்மபுரம் காவல்துறை ஏற்க மறுத்துள்ளதாகவும் பாதிக்கப்பட்ட நபரால் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நபர் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் யாழ்ப்பாண பிராந்திய காரியாலயத்தில் முறைப்பாடு செய்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வயம்ப கல்லூரி மாணவி உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் குறித்து விசாரணைகளை மேற்கொள்ள தீர்மானம். வயம்ப தேசிய கல்வியியல் கல்லூரி வளாகத்தில் மாணவியொருவர் உயிரை மாய்த்து கொண்ட சம்பவம் குறித்து முழுமையான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. இது தொடர்பான விசாரணைகளுக்காக நியமிக்கப்பட்டுள்ள குழுவின் அறிக்கை கிடைத்தவுடன் தேவையான சகல நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என அந்த அமைச்சின் செயலாளர் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் குறித்த கல்லூரியின் இரண்டாம் ஆண்டு மாணவியொருவர் உயிரை மாய்த்து கொண்டதுடன் அது குறித்து விசேட விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பாக கல்லூரியின் முதல்வரிடமிருந்து விரிவான அறிக்கை பெறப்பட்டுள்ளதுடன் அமைச்சின் அதிகாரியொருவர் நேரில் சென்று விசாரணை நடத்தியுள்ளதாகவும் அந்த அமைச்சு தெரிவித்துள்ளது. அனைத்து தேசிய கல்வியியல் கல்லூரி அமைப்பினதும் நிர்வாக மற்றும் கல்வி நடவடிக்கைகளையும் மதிப்பாய்வு செய்து தேவையான மாற்றங்களை உடனடியாக செய்வதற்கு நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் கல்வி, உயர்கல்வி மற்றும் தொழிற்கல்வி அமைச்சு தெரிவித்துள்ளது. திருத்தம் செய்யப்பட்ட சுற்றறிக்கையை வெளியிடாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட தீர்மானம். அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவிப்பு. வைத்தியர்களுக்கான மேலதிக பணிநேர கொடுப்பனவு குறித்த சுற்றறிக்கையை ஒரு மாதத்துக்குள் சீரமைத்து புதிய சுற்றறிக்கை வெளியிடப்படாவிட்டால் தொழிற்சங்க நடவடிக்கை முன்னெடுக்கப்படும் என அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. நேற்று நடைபெற்ற அந்த சங்கத்தின் நிர்வாக குழு கூட்டத்தில் இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் முதல் பாதீட்டில் வைத்தியர்களுக்கான மேலதிக கொடுப்பனவு மற்றும் விடுமுறை கொடுப்பனவுகளை குறைக்க முன்மொழியப்பட்டது. ஜனாதிபதியுடனான கலந்துரையாடல்களுக்கு பின்னர் பொது நிர்வாக அமைச்சு தொடர்புடைய திருத்தங்களை முன்மொழிந்து சுற்றறிக்கையொன்றை வெளியிட்டது. பின்னர் சுகாதார அமைச்சு அந்த அரசு வழிகாட்டுதல்களுக்கு உட்பட்டு வைத்தியர்களுக்கான மேலதிக பணிநேர பணிநேர கொடுப்பனவு விவரங்கள் அடங்கிய ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டது. எனினும் அதில் ஏராளமான பிழைகள் மற்றும் குறைபாடுகள் இருப்பதாக அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கம் குறிப்பிட்டுள்ளது. எனவே குறித்த சுற்றறிக்கை ஒரு வா ஒரு மாதத்துக்குள் திருத்தப்படவில்லையாயின் தங்களது சங்கம் தொழிற்சங்க நடவடிக்கையை முன்னெடுக்கும் என்று நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது அரசு வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் உதவி செயலாளர் வைத்தியர் சமில் விஜயசிங்க தெரிவித்துள்ளார். அல்பேனிய வடக்கு மெசிடோனிய எல்லையை கடக்க முயன்ற மூன்று இலங்கையர்கள் அல்பேனிய எல்லை காவல்துறையினரால் கைது. போலியான ஆவணங்களுடன் அல்பேனிய வடக்கு மெசிடோனிய எல்லையை கடக்க முயற்சித்த மூன்று இலங்கையர்கள் அல்பேனிய அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அவர்களிடமிருந்து போலியானதென கருதப்படும் இத்தாலிய வதிவிட அனுமதி பத்திரங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். உளவுத்துறையினர் வழங்கிய தகவலுக்கு அமைய அல்பேனியாவில் கார்டே தானே மலைப்பகுதி எல்லை கடவையில் வைத்து எல்லை பாதுகாப்பு அதிகாரிகளால் அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைதான இலங்கையர்கள் ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தி ஒன்று மற்றும் முப்பத்தி ஆறு வயதுடையவர்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதினையாயிரம் மெட்ரிக் டன் யூரியா உரத்தை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி. அடுத்த பருவத்திற்காக பதினையாயிரம் மெட்ரிக் டன் யூரியா உரத்தை இறக்குமதி செய்வதற்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. அதற்கமைய எஞ்சிய போகங்களுக்கு திறந்த சந்தையில் நேரடி மற்றும் கலப்புரமாக விற்பனை செய்வதற்காக போட்டி விலைமனு கோரல் பொறிமுறையை கடைபிடிப்பதற்கும் அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். பதினையாயிரம் மெட்ரிக் டன் யூரியாவை வரையறுக்கப்பட்ட அரசு தர நிறுவனம் மூலம் இறக்குமதி செய்வதாக விவசாய கால்நடை வளங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் சமர்ப்பித்த யோசனைக்கு அமைச்சரவை அனுமதி வழங்கியுள்ளது. நான்கு மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட நிலச்சரிவு எச்சரிக்கை நீடிப்பு. காலி, களுத்துறை, கண்டி மற்றும் கேகாலை மாவட்டங்களுக்கு விடுக்கப்பட்ட முதலாம் நிலை நிலச்சரிவு எச்சரிக்கை நீடிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இலங்கை மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரி குறித்து வாஷிங்டனில் இன்று இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பினால் இலங்கை மீது விதிக்கப்பட்ட தீர்வை வரி தொடர்பாக இலங்கை மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை இன்று வாஷிங்டனில் ஆரம்பமாக உள்ளது. இந்த பேச்சுவார்த்தைக்காக இலங்கையை பிரதிநிதித்துவப்படுத்தி நிதி மற்றும் திட்டமிடல் பிரதியமைச்சர் ஹர்ஷன சூரியப்பெரும தலைமையிலான குழு அமெரிக்கா சென்றுள்ளது. ஐக்கிய அமெரிக்காவின் வர்த்தக பிரதிநிதிகள் குழு விடுத்த அழைப்பின் அடிப்படையில் இந்த பேச்சுவார்த்தைகள் இடம்பெறவுள்ளன.
இரு நாட்டு பிரதிநிதிகளும் இலங்கை மற்றும் அமெரிக்காவுக்கு இடையிலான பரஸ்பர வர்த்தக தொடர்புகளை விரிவுபடுத்துவது தொடர்பாக அவதானம் செலுத்துவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த பேச்சுவார்த்தை நாளையும் தொடரும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கை மீது நாற்பத்தி நான்கு சதவீத தீர்வை வரியை அமெரிக்க ஜனாதிபதி அறிவித்த நிலையில் உடனடியாக நிவாரணம் கோரி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவினால் அமெரிக்க ஜனாதிபதிக்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டது. மேலும் இது தொடர்பாக அமெரிக்காவுடன் முதற்கட்ட பேச்சுவார்த்தையை இலங்கை குழு நடத்திய நிலையில் இந்த பேச்சுவார்த்தை வெற்றியளித்திருப்பதாகவும் விரைவில் இரு நாடுகளாலும் இது குறித்து கூட்டறிக்கை ஒன்று வெளியிடப்படும் என்றும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அறிவித்திருந்தார். எனினும் தற்போது மீண்டும் இது தொடர்பான பேச்சுவார்த்தைகள் இடம்பெறுகின்றமை குறிப்பிடத்தக்கது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ் எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.